சென்னை சைதாப்பேட்டை பிள்ளையார் கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு முச்சந்தி விநாயகர் ஆலய முப்பத்தெட்டாவது ஆண்டு ச- சதுர்த்தி விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிகாலை ஐந்து மணி முதல் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அருள்மிகு முச்சந்தி விநாயகருக்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், நெய்யாபிஷேகம், சந்தனாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் போன்ற அனைத்து வகையான அபிஷேகங்களும் செய்யப்பட்டது. மேலும் ஊர் மக்கள் நலனுக்காக வேண்டி நானூற்றி எட்டு சூரத்தேங்காய்கள் உடைத்து விநாயகருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது. இந்நன்னாளில் விநாயகர் பெருமான் அனைத்து மக்களுக்கும் நன்மைகளையும் மகிழ்ச்சியும் தர வேண்டுதலுடன் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டதாக விழா நண்பர்கள் குழு தெரிவித்தனர். விழா நண்பர் மேலும் தலைமை அர்ச்சகர் சுந்தரராஜன் கூறுகையில், கடந்த நூறு வருடங்களாக அருள் பாலிக்கும் முச்சந்தி சித்தி விநாயகர் வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பு. ஆகவே முச்சந்தி சித்தி விநாயகர் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் வணங்கி வருகிறார்கள். முப்பத்தெட்டாம் ஆண்டு சதுர்த்தி விழாவில் நூற்றுக்கணக்கானோர் வந்த வண்ணம் உள்ளனர். இதில் விஜயராஜ், நித்யா, பிரஜோஷ், அறிவழகன், செல்வம், பரதன், பார்த்தசாரதி, ஆறுமுகம், பவித்ரன், பிரகாஷ், பாலமுருகன், ரித்தீஷ் மற்றும் ஏராள- ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை அருளை பெற்று சென்றனர்.